ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுனா பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக குயிக்காக அஞ்சே நிமிஷத்தில் இந்த ரெசிபியை நம்ம செஞ்சிடலாம். ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வீட்லேயே நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கப்பு நான் கோதுமை மாவுக்கு வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் எள், இது க்ளீன் பண்ண வீட்டு எள் இது, இதையும் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதை மாவு வந்து சாஃப்டாக வர்றதுக்காக கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கோம். இதோட காரமே வந்து நம்ம போட்டிருக்க மிளகாத்தூள் தான். அது வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் போடணும். அதோட எள் வந்து போட்டிருக்கோம். எள்ளும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு இதை நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு நல்லா போ எழும்பி வரும் அது எண்ணெயில் போடுறப்ப. பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இது நான் இது கொஞ்சம் கனமாக போட்டுட்டேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா மெலிசாகவே போடுங்க, சூப்பராக வருது. இதுக்கப்புறம் இதை நம்ம கொஞ்சம் தோசைக்கல்லில் ஒரு டூ மினிட்ஸ், ஒரு தேர்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்ட் தான் சும்மா ஹீட் பண்ணுற அளவுக்கு போட்டு போட்டு திருப்பி எடுத்துக்கிட்டால் போதுமானது தான். அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா ஹீட் பண்ண பிறகு பாதி வெந்திருந்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் வெந்த இதை எடுத்து நமக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் இதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த பிறகு ஒரு பக்கம் நம்ம கடாய் வச்சு அந்த எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். எண்ணெய் கா நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் பாதியெலாம் காஞ்சிருக்கக்கூடாது. நல்லா காஞ்ச பிறகு இதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ண இந்த இதுவை எடுத்து கோதுமையில் செஞ்ச இதை எடுத்து நம்ம அந்த எண்ணெயில் போடுறோம். எண்ணெயில் போட்ட பிறகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதை நம்ம எடுக்கிறோம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ஒரு குயிக்கான ஹெல்த்தியான சும்மா டேஸ்டான ரெசிபி தான் இது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோடய பசங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இது டக்குன்னு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குற ஒரு ஹெல் நல்ல ஹெல்த்தியான ரெசிபி தான். பாருங்கள், நல்லா பொங்கி வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், செகண்ட் டைம் பண்ணப்போ நான் அந்த தோசைக்கல்லை போடாமலே செஞ்சேன். அதுவுமே சூப்பராக நல்லாவே வந்துச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.